அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கை நிறைய பணம் கிடைக்க பணம் காய்க்கும் இந்த ஒரு மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள், உங்க கையில எப்பொழுதும் பணம் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு பணம் காய்க்கும் மந்திரத்தை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நம்ம வந்து வேலைக்கு போவோம், சம்பாதிப்போம், பணமும் வரும். ஆனா அந்த பணம் நம் கையில் தங்கவே தங்காது. நம்ம இப்போ ஒரு மாச சம்பளத்துக்கு வேலைக்கு போறேன், ஒரு இருபதாயிரம் ரூபாய் எனக்கு சம்பளம் கிடைக்குது அப்படின்னா எனக்கு வந்து அந்த சம்பளம் வந்து பத்தவே பத்தாது. வாங்கின சம்பளத்துக்கு மீறி செலவுகள் அதிகமாக இருக்கும். மேல வந்து நம்ம ஒரு மாச கடைசியில ஒரு இருபதாம் தேதி இருபத்தி அஞ்சு தேதிக்கு மேல கடன் வாங்கி குடும்பத்தை நடத்தக்கூடிய சூழ்நிலைகள்ல இருப்போம். இப்படி பணப்பற்றாக்குறையினால பலரும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில பணம் காய்க்கும் ஒரு மந்திரம் அப்படின்னே நாம சொல்லலாம். இதை வந்து தினம்தோறும் இந்த மந்திரத்தை வந்து நாம சொல்ல வேண்டும். பெண்கள் அம்மா தினம்தோறும் நாங்க சொல்லணுமா, எங்களுக்கு மாதவிடாய் காலமெல்லாம் வருமே, அந்த அந்த நேரத்துல சொல்லலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். நீங்க அந்த நாளை மட்டும் ஸ்கிப் பண்ணிடுங்க. மூன்று நாட்களோ ஐந்து நாட்களோ அந்த நாட்களை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க அதற்கு அடுத்து நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கலாம். இது வந்து ஒரு கவுண்டிங் அந்த மாதிரிலாம் எதுவுமே கணக்கே கிடையாது. அதனால நீங்க வந்து இதை சுத்தபத்தமா தான் செய்யணும். அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இது வந்து பணத்தை வசீகரித்து நமக்கிடையே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வேலையை இந்த மந்திரம் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்களும் சொல்லக்கூடாது. இது பூஜை அறையில செய்யக்கூடிய ஒரு எளிய மந்திரம் தான். ஆனா என்னன்னா இது வந்து சுத்தபத்தமா இருக்கும்போது மட்டும்தான் நாம செய்யணும். அதனால அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை சொல்லின பிறகு நாம அசைவம் சாப்பிடலாமா அப்படின்னா தாராளமா சாப்பிட்டுக்கலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. இது தினம்தோறும் காலையில நம்ம எழுந்திருச்சு குளிச்சுட்டு உடனே செய்யக்கூடிய ஒரு எளிய மந்திரம் தாங்க. கண்டிப்பா இதை எல்லாருமே நீங்க இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. பண கஷ்டம் யாருக்கெல்லாம் இருக்குதோ, பண தேவை யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க அனைவருமே இந்த ஒரு எளிய மந்திரத்தை சொல்லலாம். ஆண் பெண் இருவருமே சொல்லலாம். ஆண்களுக்கு வந்து எப்பொழுதும் போல நீங்க குளிச்சு முடிச்சுட்டு சொல்லிட்டே இருக்கலாம், ஒன்னும் உங்களுக்கு வந்து இடையில கேப்லாம் விடாது. பெண்கள் வந்து அந்த மாதவிடாய் காலத்துல வரக்கூடிய அந்த ஐந்து நாட்களை மட்டும் தவிர்த்து விட்டு மற்ற நாட்களை நீங்க தாராளமாக சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லிய பிறகு உங்க கையில பணப்புழக்கம் அதிகரிப்பதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். கையில காசே தங்க மாட்டேங்குதுமா, நாங்களும் மூணு பேர் வீட்டுல சம்பாதிக்கிறோம், மூணு பேரும் க சம்பாதிச்ச காசை ஒரு சேவிங்ஸ்னு ஒண்ணு பண்ண முடியல. அட சேவிங்ஸ் கூட பண்ண பண்ணாட்டி கூட பரவாயில்லம்மா, மேற்கொண்டு நாங்க கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இல்லாம இருந்தாலே போதும் அப்படின்னு பலருக்கும் பல பிரச்சனைகள் இந்த பணத்தால இருக்குது. எல்லாருக்குமே பொதுவான பிரச்சனை அப்படிங்கிறது இந்த பண பிரச்சனை தாங்க.
எவ்வளவு பணம் வந்தாலும் நம்மளுக்கு பத்தாது அப்படின்னு தான் சொல்லுவோம். இன்றளவும் நிறைய பேர் அடிப்படை தேவைக்காக கஷ்டப்படக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. நீங்க அனைவருமே இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில எழுந்திருச்சு குளிச்சிருங்க. உங்களுடைய காலை கடன்லாம் முடிச்சுட்டு நீங்க குளிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி, சாப்பிட்டதுக்கு அப்புறம் இதை சொல்லக்கூடாது, சாப்பிட்றதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல காலையில குளிச்சுட்டு நீங்க வந்து உங்க பூஜை அறையில வந்து ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி கிளாஸ் இதுக்கு நம்மளுக்கு தேவை. ஏன் நாம கண்ணாடி கிளாஸை மென்ஷன் பண்ணி சொல்றோம் அப்படின்னா, இந்த கண்ணாடிக்கு நாம என்ன நினைக்கிறோமோ அதை அப்சர்வ் பண்ணக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கிறது. அதுல குடிக்கக்கூடிய தண்ணியா எடுத்து அதுல ஊத்திக்கோங்க. இந்த தண்ணீரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அதிர்வலைகளையும் நாம் நம்முடைய எண்ணங்களை வந்து ஈர்க்கும் தன்மையும் இந்த தண்ணீருக்கு இருக்குது. அதனால குடிக்கக்கூடிய சுத்தமான நீரா நிரப்பிக்கோங்க. உங்களுடைய இடது கையில வச்சு வலது கையை மேல அந்த விளிம்புல வந்து வச்சுக்கோங்க. மூடக்கூடாது. அதனுடைய விளிம்புல ரெண்டு கையும் கீழே வந்து நம்மளுக்கு இடது கை இருக்கணும், மேலே வலது கை இருக்கணும். அந்த தண்ணியில இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா, இந்த மந்திரம் தாங்க. நீங்க உங்களுடைய குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தேவியையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தடை பணத்தோஷங்கள் நீங்கி பணப்புழக்கம் அதிகரிக்க வேண்டும், செல்வ செழிப்பு ஏற்பட வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்ல வேண்டும். ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக, ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக, ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்ல வேண்டும். சொல்லிட்டு அந்த நீங்க கையில வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அந்த தீர்த்தம், அந்த தண்ணியை வந்து தீர்த்தமாக நீங்க ஃபுல்லா அதை வந்து குடிச்சிருங்க. அதுக்கு அடுத்து நீங்க போய் சாப்பிட்டுட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்க தாராளமா பார்க்கலாம். தினமும் காலையில இதை ஒரு வழக்கமா வச்சுக்கோங்க. இந்த மந்திரம் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பண வசிகத்தை ஏற்படுத்தும், பணத்தை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும், உங்களுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு பணத்தை கொண்டு வந்து உங்களிடமே சேர்க்கக்கூடிய வேலையை தான் இந்த மந்திரம் உங்களுக்கு செய்யும். கட்டாயம் நம்பிக்கையோட எல்லாருமே இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. ஒரு நாளைக்கு இருபத்தி ஏழு முறை சொன்னா போதும். காலையில குளிச்சு முடிச்ச உடனே வெறும் வயிற்றுல தான் சொல்லணும், சாப்பிடக்கூடாது. சாப்பிட்றதுக்கு முன்பாகத்தான் இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க சாப்பிடலாம். இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது சுத்தபத்தமா குளிச்சுட்டு தான் சொல்லணும். பெண்கள் மாதவிடாய் காலத்துல சொல்லக்கூடாது, அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சொல்லக்கூடாது. நீங்க இந்த மந்திரத்தை சொல்லி இந்த பரிகாரத்தை முடித்த பின்பு அசைவம் சாப்பிட்டு கொள்ளலாம். அதே மாதிரி மறுநாள் காலையில நீங்க எழுந்திருக்கீங்கன்னா குளிச்சுட்டு அதற்கு அடுத்தது தான் நீங்க இந்த பரிகாரத்தை வந்து செய்ய வேண்டும். இப்படி தினமும் நீங்க செஞ்சுட்டே வாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, ஒரு ஒரு மாசம் இல்லை நாற்பத்தி எட்டு நாட்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு மண்டலம் செய்தால் அதனுடைய பலன் கண்டிப்பா நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தொடர்ந்து இதை வந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களாவது செய்யுங்க. அதற்கு மேல தினமும் நாங்க செய்யறோமா அப்படின்னா தாராளமா செய்யலாம். உங்களுக்கு பண விரயத்தை, வீண் விரயத்தை குறைத்து பண தேவையை அதிகரித்து பண தேவைகளை பூர்த்தி செய்யும், பணப்புழக்கத்தை அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கையில எப்பொழுதும் பணம் இருந்துட்டே இருக்கும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, அம்மா என்கிட்ட லட்சக்கணக்கில் பணம் இருக்கு, ஆனா என் கையில வந்து பணம் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வச்சிருந்தாலும் அந்த ரெண்டாயிரம் ரூபாயும் செலவாயிடும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் பொழுது வீண் விரய செலவுகளை தடுத்து எப்பொழுதும் உங்கள் கையில் பணம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு மந்திரங்க இது. பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய மந்திரம். இத பல ஞானிகள் சித்தர்கள்லாம் ஆஹ் அவங்க தேவைகளுக்கு அவங்க சொல்லி அவங்க பயனடைஞ்சிருக்காங்க. இதுவுமே அனுபவ உண்மைதாங்க. கட்டாயம் இதை காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு நீங்க வெறும் வயிற்றுல இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி அந்த நீரை குடித்து வாருங்கள். தினம்தோறும் இதை செய்யும் பொழுது பணப்புழக்கங்களும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார நிலை முன்னேறுவதையும் நீங்க கண்கூடாக பார்க்கலாம். அதை வந்து நீங்க எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். இப்போ உங்க கையில ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குது, ஒரு பத்து நாள் நீங்க இதை செஞ்சிட்டீங்க அப்படின்னா எப்போதுமே ஒரு இருபதாயிரம் இப்போ ஒரு ஐயாயிரம் ரூபாய் உங்க கையில பணம் வந்து இருந்துகிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு ப கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி.